அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். சர்க்குரு ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவுரு திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனவலிமையால் போற்றிப்படுகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். அருள் என்பது இறைவனின் தயவு. அருட்ஜோதி என்பது அருட்சக்தி என்பது இறைவனுடைய தயவான பேராற்றல். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் பலகாலம் தினசரி கொஞ்சம் இரும்புக்கு இனிப்பு வைத்தால் இனிப்பு இருக்கு இடம் தேடி எறும்பு வரும். அதுபோல நாம் தயவுடன் இருந்தால் நம்மை தேடி அருட்சக்தி எனும் ஆற்றல் வரும். இது தயவினால் தயாவண்ணமாக முறை. பெருமான் தற்சுதந்திரமின்மை என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் மூன்றாவது பாடலில் பொடி எடுக்கப் போய் அதனை மறந்து மடியெடுத்து தரையில் புனைவேன், சில்லோர் தடியெடுக்க காணின் அதற்கு உளம் கலங்கி ஓடுவ ஓடும் அவனி தரத்தேன், இங்கே முடியெடுக்க வல்லேனோ இறைவா நின் அருளிலதேல் முன்னே வைத்த அடியெடுக்க முடியாது, அந்தோ இச்சிறிய நாள் ஆவதென்ன என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அடி என்பது பூமி, முடி என்பது வானம், தடி என்பது பயம் மரணம், பொடி என்பது திருநீறு.
பொடியெடுக்க போய், அதாவது திருநீறு, சமயத்தில் உள்ள விபூதி, இதனை மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு. இது புறம். அகத்திலே திருநீறு என்றும் அழியாத விந்துவாகிய வெண்மை பொருள். இது கீழ்நிலை சுக்கிலம். இந்த சுக்கிலம் குழந்தை உண்டாகும் காலத்தில் அன்றி மற்ற காலங்களில் விருப்ப அதிதீவிர விடா நன்முயற்சி கொண்டு அதை மேல்நிலை சுக்கிலமாக தயவினால் மாற்றும் அனுபவம் பெற்றால் தெளிவு எனும் ஞானம் கிடைக்கும். நாம் தினசரி சாப்பிடுகின்ற பொருள் இரத்தம், ரசம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, எலும்பு சோறு சுக்கிலமாக மாறுகிறது. இந்த ஏழாவது தாந்து சுக்கிலம் எனும் விந்து எனும் ஒளிப்பொருள். இது சாப்பிடும் வரை உற்பத்தி உண்டு. உற்பத்தியானதை சேமிக்க வழி தெரியவென்றால் வழி தெரியவில்லை என்றால் செலவு உண்டு. இந்த பொருளை காப்பாற்றுவது மிக மிக கடினம். எனவே அன்றைய மூவர், முனிவர், முத்தர், சித்தர் இவர்கள் யாவரும் காவி உடையணிந்து சந்நியாசம் மேற்கொண்டு காற்றை சென்று காட்டை நோக்கி தவம் சென்று தவம் இயற்றினர். ஆனாலும் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இறைவரை அவர்கள் காண இயலவில்லை என்ன பெருமானை பாடலிலே பதிவு செய்கின்றார்கள். கோளாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் மலை குகை முதலாம் இடத்தில் ஊனாதி விடுத்து உயிர்ப்பை அடக்கி மனமடக்கி உரு பொறிகள் அடக்கி யுகங்கள் பலகாக யுகங்கள் பலகாலம் தூணாக அசைதலின்றி துரிய நிலை இடத்தும் காணாத கல்வனை நான் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கழித்தே என்பார். ஆக அவர்கள் அவ்வாறு சென்று மூலாதாரத்து மூண்டலு கண்ணலை காப்பாற்றி காலால் எழுப்பி அஷ்டமாசித்தி பெற்றனர். ஆனால் பெருமான் நின்று நோவாத நோன்பு எனைப்போல் நோற்றவரும் எங்கான்றும் சாகாவரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவானின் பேரருளை பெற்றவரும் இவ்வுலகில் யார் உளர் சற்றேனி அறை என்கின்றார். ஆக பெருமான் நோவாத நோன்பு என கூறுவது என்னவென்றால், நீ பிற உயிரை காப்பாற்றினால் உன் உயிரை இவர் காப்பாற்றுவார். இது யாவும் அவரவர் செயல்பாட்டின் தயவு அனுபவ உண்மை விளக்கம். அதனை மறந்து மேலான உள்ள நீரை மறந்து விருப்பு காரணமாக மடி கீழ், அதாவது மடிந்து போக குப்பைகளை கீழே போட்டு மண்ணை போட்டு மூடு மக்கி போயிடும்பாங்க. அதுபோல் நம்முள்ளும் அதுபோல் நம்மில் அதுபோல் நம்முள் உள்ள ஒளிப்பொருளை விரயம் விரயம் செய்ய செய்ய தரையில் புனையேன். இந்த உடம்பு பூமியில் இருந்து மண்ணோடு மண்ணாகிவிடும். புனைதல் என்பது சேருதல். தடியெடுக்க காணின் அதற்கு உளம் கலங்கி ஒரு ஒருவனின் தரத்தேன். தரம் உயரணும். என்ன தரம் உயரணும்? ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு, ஒரு நாளைக்கு மூணு மணி நேர தூக்கம். அதி தீவிர பக்குவ முயற்சி உள்ளவர்கள் மைத்துனம் கூடாது. உலகியலார் ஒரு மாதத்திற்கு இரண்டு முறை கூட வேண்டும். இவ்வாறு பயணிக்கும் பொழுது பயம் பூஜ்ஜியமாகும்போது சாந்தம் ததும்பி வழியும். இந்த சாதம் சாந்தம் வர ஒருமை வர வேண்டும். ஒருமை வந்தால் தயவு வரும். தயவு வந்தால் நாம் மேலேறலாம். இதனை அகவலிலே பெருமான் உன்னுதல் உயர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட என்பார். நம்மளை பார்த்தா அவன் கோபமும் மாறி புன்னகை புரிந்து கைகூப்பி வணங்கணும். காரணம், உள்ளொளி ஓங்க உயிரொளி விளங்கும். முடியெடுக்க வல்லேன். முடி என்பது வான். வான் கலந்த மாணிக்க வாசகா என்பார் இறைவனை. மாணிக்க வாசகா என்பார் பெருமான். இறைவா, அதாவது முடி பெருஞ்சோதி பேரருள் பேரறிவாக பரமாகாச சொரூபராக அதற்கு அந்த பரா பரம ஆகாசத்துக்கு காரணமான கடவுள் அனாதியாக உள்ளார். நின் அருள், அதாவது அவருடைய தடையற்ற இயக்கம் தயவு. இந்த தயவு இந்த உல பூமியில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் ஜீவிக்க காற்றை தனி பெரும் கருணையாக தடையற்ற இயக்கமாக வழங்குகிறது. ஆக அந்த தடையற்ற இயக்கத்தை நாம் பெற நாம் காற்றின் இயக்கம் சுவாசித்து வாழ்கிறோம். அந்த காற்று தான் எண்ணம், செயல், நினைப்பு இவையாவும். நாம் நம்முடைய மனத்தை ஜிவகாருடைய செயலில் செய்யும் பொழுது, இயற்கை இயற்கையுடன் கூடும் பொழுது எல்லா ஆற்றலும் கூடும். அப்படி இல்லாதேல் முன்னே வைத்து அடியெடுக்க முடியாதே. அடி என்பது பூமி, அடி என்பது பூமி. இதனை அகவல் நூற்றி முப்பதாவது வரில் படியடி வான்முடி பட்டினும் தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெருஞ்சோதி என்பார்.
அருள் உணர்வே அடி, அந்த அருள் உணர்வின் அனுபவமே முடி. அப்போதான் அருட்பெருஞ்சோதி வந்து கூடும். இதனை பெருமான் மண்புருவ நடுமுதலா மனம் புதைத்து நெடுங்காலம் என்புருவாய் தவம் செய்வார் எல்லாரும் ஏமக்க அன்புருவம் பெற்று பின் அருளுருவம் அடைந்தனர் பின் இன்புருவம் ஆயினைகளில் வாத ஊர் இறையே என்பார். ஆக தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு தாவர சங்கமமாகிய எல்லா உயிரிடத்திலும் செலுத்தும் பொழுது அருளாக மாறுகிறது. அருள் உயிர் அனுபவமாகும்போது அதனிடத்தே தோன்றும் அருள் அனுபவம். அருள் அனுபவத்துடன் இறை அனுபவம் தானே வந்து கூடும் என்பார். அந்தோ சிறிய நாள் ஆவதென்னே. நாம் செயல்பட்டு பலகாலம் தினசரி பலன் அடையணும். அவ்வாறு இல்லாது நாம் செயல்படாமல் எவ்வளவு வழிபாடு செய்தாலும் அதற்கு தகுந்த பலன் கிடைக்குமே தவிர முழுமையான பலனை அடைய முடியாது. ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க இசைந்து. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.